லைஃப் ஸ்டோரி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ தான் இது. வந்து ஷாப்லலாம் வேலை செஞ்சேன். ஒரு 2-3 இடத்துல மாறினேன். அப்புறம் இங்கே அடையார் வந்தேன். அடையாரில் ஒரு கடை செட் ஆச்சு. அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. சீரியஸாக இருக்குன்ட்டு ஒரு 11 o'clock மேலே தான் இருக்கும். அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. Hi friends, welcome to my YouTube channel. நான் தான் உங்கள் சிவகிருஷ்ணன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து லைஃப் ஸ்டோரி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோ தான் இது. வந்து எங்கள் ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் திசையன்விளை கிட்ட. அங்கேருந்து வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி இங்கே தான் இருந்தாங்க. ஒரு பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே கொட்டிவாக்கம் தான். கொட்டிவாக்கம் தான் பிறந்து வளர்ந்தது. படித்தது வந்து இந்த RTO office இருக்குல்ல, அதுக்கு பேக் சைடில், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சர்ச் இருக்கும், அதுக்கு பேக் சைடில் ஒரு ஸ்கூல் இருக்கும். அங்கே தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9த்துலேருந்து 12th வரைக்கும் நம்ம திருவான்மியூர் கார்பரேஷன் ஸ்கூல் இருக்குல்ல, அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் மேல் படிப்பு வந்து என்னால் படிக்க முடியல. அது ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு சில சூழ்நிலையால் படிக்க முடியல. அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து ஷாப்லலாம் வேலை செஞ்சேன். ஒரு 2-3 இடத்துல மாறினேன், செட் ஆகலை. அப்புறம் இங்கே அடையார் வந்தேன். அடையாரில் ஒரு கடை செட் ஆச்சு. அது வந்து ஒரு 7 இயர்ஸாக இன்னும் போயிட்டுருக்கு. 7 இயர்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் போயிட்டுருக்கு. ஏன் காலேஜ் முடிக்கலை, ஏன் காலேஜுக்கு போகல அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அந்த ஒரு காரணம் ஒன்று. ஏன்னா வீட்டில் நான், அப்பா, அண்ணன், அம்மா இவங்க தானா. அதனால் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவேன். அப்புறம் வீட்டில் அந்த சின்ன சின்ன வேலை, பாத்திரம் தேய்க்கிறது, அந்த மாதிரி வேலை, அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்திருப்பேன். அது ஒன்று. அப்பயுமே படிச்சுமே 891 கிட்ட வாங்கினேன். எப்படி வீட்டிலலாம் படிக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி வேலை, இந்த சாப்பாடு செய்கிறது, அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கனால முடியல. அம்மாவுக்கு வந்து கை கால் வந்து விழுந்துருச்சு, எந்திரிச்சு நடக்க முடியல. இங்கேருந்து இப்படி கூட போக முடியாது. நான் அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. நான் தான் குளிப்பாட்டி கொள்வது அந்த மாதிரிலாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கூட எழுதி முடிச்சிட்டேன். எக்ஸாம்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு 3 நாள் கிட்ட நல்லா தான் போயிட்டுருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து நாக்குமே பேச முடியல. என்ன ஏதுன்ட்டு சரி பார்ப்போம் அப்படின்ட்டு நான் ஆம்புலன்ஸ் வர வச்சு ஆம்புலன்ஸுக்கு போனோம். இந்த ராயப்பேட்டைக்கு போனோம். ராயப்பேட்டைக்கு அங்கே போனால் அங்கே வந்து ஆட்கள் எல்லாமே கமிஷன் கொடுக்கணும் போல். அது எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைம் நான் வெளியே போய் இந்த ஆஸ்பத்திரிலாம் பார்க்குறது ஃபஸ்ட் டைம், சரிங்களா? ஃபஸ்ட் டைம் நான் போயிட்டு மக்களும் தெரியாது. வீட்டை விட்டா ஸ்கூலு, ஸ்கூலை விட்டா வீடு, அந்த மாதிரி தான் இருந்தேனே தவிர ஃபஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சுற்றவும் மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் தெரியும், ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சுற்றவும். 3:30க்குள்ளே வீட்டில் இருக்கணும், இல்லைன்னா அடி செம்ம அடி விழும். அம்மா போட்டு அந்த அடி அடிப்பாங்களா, அதனாலே பயந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறது, சீக்கிரம் வந்துடுறது.
நான் ஃபஸ்ட் டைம் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக எனக்கு இந்த மாதிரி காசு கேட்குறாங்க. அது எனக்கு புரியல. இப்படி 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 இப்படின்னாங்க. எனக்கு சத்தியமாக புரியல. அந்த நாலேஜுமே இல்லை. என்ன ஏது அப்படின்ட்டு கேட்குறதுமே எனக்கு புரியல. போய் பார்த்தா அப்புறம் அந்த மாதிரி நீ 20 ரூபா கொடு, அப்போ தான் நான் அதை தள்ளுவேன். ஏன்னா அம்மாவால் நடக்க முடியாது, வாய் பேச முடியாது. ஆம்புலன்ஸை நல்லா தான் கண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து சிமிட்டல் இல்லவே இல்லை. அது கொஞ்சம் ரொம்ப பயமாயிடுச்சு, வேறு பயமாயிடுச்சு. அப்புறம் காசு அது இதுன்னு அழுதேன், அவ்வளோ அழுவேன். என்ன இந்த மாதிரி செய்யுங்கக்கா, நான் காசு தரேங்க, தராமலாம் விட மாட்டேங்க்கா அப்படின்லாம் சொன்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தள்ளினாங்க. தள்ளி அந்த எக்ஸ்ரே எடுக்கிறது அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. பண்ணி அவங்க சொன்னாங்கன்ட்டு போய் பண்ணி அப்புறம் தெரியாத ஒன்று நான் அங்கே போயிருந்தேன். அப்புறம் தான் நைட்டு ஒரு 8 மணி 7:30 மணி இருக்கும். அப்புறம் தான் அப்பா தான் வந்தாங்க. அப்பா வந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம் நல்லா தான் போயிட்டு இருந்தேன். யூரின் டியூப்பில் யூரின் மாற்றுறது எல்லாமே நான் தான் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பண்ணியிருந்தேன். டாக்டர் வந்தாங்க, கன்சல்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு தெரியல. அப்புறம் ரொம்ப சீரியஸாக இருக்குன்ட்டு ஒரு 11 o'clock மேலே தான் இருக்கும் சீரியஸாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ஐசியூ வார்டுக்கும் போனேன், உள்ளேயும் போனேன். 4:30 மணிக்கு மேலே, 4:30 இல்லை ஒரு 5 மணி இருக்கும். அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ட்டு நியூஸ் வந்துச்சு. முடியல. அந்த டைமில் வந்து நான் மட்டும்தான் இருக்கேன். அப்பா அம்மா இருந்தாங்க அந்த டைம். அவ்வளோ கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊரில் இருந்து சித்தி எங்கள் அம்மாவோட ரிலேட்டிவ்லாம் வரணும் அப்படின்ட்டு ஒரு நாள் அந்த மார்ச்சுரியில் இருக்கட்டும் அப்படின்ட்டு அங்கே கொஞ்ச நாள் வச்சுருந்தேன். அந்த ஒரு நாள் வச்சு ஒரு நாள் நைட்டு மட்டும் அங்கே வச்சுட்டு மறுநாள் எடுத்துக்கிற மாதிரி ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்தோம், எல்லாம் முடித்தோம். அப்புறம் அந்த மாதிரி மாமா வீட்டில் பேசிக்கிட்டாங்களா என்னமோ தெரியலை, இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜில் படிக்க வைக்கிறேன் அப்படின்ட்டு அது வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்களா என்னமோ தெரியல, யாருமே கூட்டுக்கல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்துட்டேன். அப்புறம் அவங்களே ஏன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி நானும் வெளியே வந்துட்டு வீட்டில் எழுதி போட்டேன். அது கரெக்டாக வரலை. அது என்னென்னு என்ன ஏதுன்னு தெரியல. என் அன்லக்கியா என்னன்னே எனக்கு தெரியல. ஓகேங்களா, அதனால் முடியலை. படிக்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட், இந்த பிகாம் சிஏ பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப இது. நானும் என் ஃப்ரெண்டுமே, அவன் பேர் வந்து ரெக்ஸ்லின் அப்படின்ட்டு. நான் வீடியோ பார்த்தோன்னா அவனுக்கு தெரியும்.
நானும் அவனுமே ரொம்ப போட்டி போட்டு படிப்போம். அக்கௌண்டன்சி ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃபேவரட்டு. பிகாம் சிஏ படிக்கணும் அப்படின்னு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. இந்த லைஃப்பில் என்னால் அது ஆக முடியல. அது ஏன் என்னால் படிக்க முடியல. நான் மாதம் அந்த மாதிரி 2 மாதம் 3 மாதம் முடிச்சு இங்கே அடையாறில் தான் ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து போனேன். அங்கே தான் இருந்துகிட்ருக்கேன். ஒரு 7 வருஷம் ஆகுது நான் இந்த இடத்துக்கு வந்து. இன்றைக்கி நான் அங்கே தான் இருந்துகிட்ருக்கேன், சரிங்களா? அங்கே தான் வேலை செய்கிறேன். ஏதோ என்னோடய நல்ல நேரமாக நம்ம தெரியல, இந்த கடையில் வந்து இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சேன். சேர்த்து வச்சு எங்கள் ஊர்லேயே லேண்டு வாங்கியிருக்கேன். அடுத்து என்ன படி வைக்கலான்ட்டு ஒரு எய்ம் இருக்குது. அதை வந்து உங்களால் மட்டும்தான் முடியும். ரொம்ப சுருக்கி சொல்லிட்டேன் நான். பார்ட் 1 பார்ட் 2 போகாமல் ரொம்ப சுருக்கி சொல்லிட்டேன். சரி, எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.